என்னுடைய தந்தையினுடைய புத்தகம் திருக்குறள் பொதுமறை விளக்க உரை தெளிவுரை அப்படின்னு ஒரு பெரிய புத்தகம். அதுதான் அவருடைய மாஸ்டர் பீஸ். ஏறக்குறைய பத்து வருஷம் எழுதின புத்தகம். அதுல விளக்கமா கொடுத்திருந்தார். திருமகள் பதிப்பகம் தான் அதை வெளியிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம்னா இலக்கிய இலக்கிய மேடையே வந்து முத முதல்ல உங்க தந்தையார் தான் வந்து அதை கட்டமைத்தவர்கள்ல முக்கியமானவர். கட்டமைத்தவர்களில் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானவர்.
அந்த திருக்குறள் புத்தகத்தை புத்தகத்தை எம் எம்ஜிஆர் தான் வெளியிடணும், புரட்சி தலைவர் தான் வெளியிடணும்னு சொல்லி புரட்சி தலைவர்கிட்ட போய் சொன்னது, கட்டாயம் நான் வந்து வெளியிட்டுறேன், வள்ளுவர் கோட்டத்தில் அந்த விழாவை வச்சுக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டார்.
ம், ம்.
சரி, என்ன விழா அன்னைக்கு வந்தார். வந்த உடனே நேராக மேடைக்கு வராமல் பக்கத்தில் இருக்கிற அறையில் போய் உக்காந்துட்டாரு.
ம்,
உட்காந்து அவர் திருக்குறளாரை கூப்பிடுங்க அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் இவரும் போனார், நானும் கூட போனேன். போன உடனே இந்த புத்தகம் பார்த்தேன் நான், ரொம்ப இதுக்கு எல்லாம் இது பண்ணி, இது எவ்வளோ நாளாக எழுதுனீங்க? நான் அது ஏறக்குறைய பத்து வருஷமா இந்த புத்தகத்தை எழுதுனேன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே ரொம்ப அருமையான புத்தகம் இது, உங்களுக்கு பதிப்பகத்தார் எவ்வளோ பணம் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு இவர் சொன்னார், இவர் எல்லாமே எழுத்தாளர்களுக்கு வந்து முப்பது பர்சன்ட்டுங்க, பதிப்பகத்தாருக்கு எழுபது பர்சன்ட்டு, அதுதான் முறை, எல்லா இடத்துலையும் அப்படி தான் கொடுப்பாங்க, எழுத்தாளருக்கு முப்பது பர்சன்ட்டு.
ம். ம்.
உடனே எம்ஜிஆருக்கு என்னது பதிப்பகத்தாருக்கு எழுபது பர்சன்ட்டு, கஷ்டப்பட்டு எழுதின எழுத்தாளருக்கு முப்பது முப்பது பர்சன்ட்டு, அவங்களுக்கு எழுபது பர்சன்டா, இது என்ன நியாயம், இது சரியில்லையே அப்படின்னாரு.
ம். ம்.
இல்லைங்க, அதுதான் எல்லா இடத்துலையுமே பண்ணிட்டு இருக்காங்கன்னொன்னே, யார் இது பதிப்பகத்தாருன்னு கேட்டார். திருமகள் பதிப்பகம் அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவங்கள கூப்பிட்டாரு. அவங்களும் வந்திருந்தாங்க.
ம், ம்.
நீங்கள் யாருன்னா, நான் அந்த காரைக்குடி செட்டியாருன்னு சொன்ன உடனே, ஓ நீங்கள் அந்த செட்டியாருக்கு வருவா இந்த செட்டியாருக்கு வருவான்னு எல்லாத்தையும் கேட்டார். கேட்டுட்டு, ஏன் அவர் திருக்குறளார் வந்து கஷ்டப்பட்டு பத்து வருஷம் எழுதியிருக்கிறாரு இந்த புத்தகத்தை, அவருக்கு முப்பது பர்சன்ட்டும் நீங்கள் எழுபது பர்சன்ட்டும் சொல்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க, சரிங்க நாங்கள் வந்து அவருக்கு நாற்பது பர்சன்ட்டும் நாங்கள் அறுபது பர்சன்ட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க.
ம். ம்.
இல்லை இல்லை அதெல்லாம் சரி கிடையாது, அவருக்கு எழுபது பர்சன்ட்டும் நீங்கள் முப்பது பர்சன்ட்டும் எடுத்துங்கன்னாரு.
ம்.
இல்லைங்க அது வந்து எங்கள் நடைமுறையில் அந்த மாதிரி இல்லை, இது இதை நீங்கள் பண்ணணும், அப்படி பண்ணீங்கன்னா இன்றைக்கே நான் பத்தாயிரம் புத்தகங்களை வாங்குவதற்கு உத்தரவு பிறப்பிக்கிறேன், எல்லா லைப்ரரியும் சரி எல்லா சத்துணவு கூடத்துலையும் இந்த புத்தகத்தை வைக்க வேண்டும் என்று நான் உத்தரவு பிறப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரும் ஒத்துக்கிட்டாங்க.
ஒரு ம். ம், ம்.
உடனே அதை மாறிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி மேடையிலே வந்து அதை சொன்னார் அவர்.
ஒரு படைப்பாளுடைய
அதாவது ஒரு படைப்பாளிக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை மாற்றி அமைச்சவர் புரட்சி தலைவர் தான்.
என்பது
அதனாலதான் அவர் புரட்சி தலைவர். அது வரைக்கும் எழுத்தாளருக்கு முப்பது பர்சன்ட் தான், முப்பது சதவீதம் தான். இவங்களை ப பதிப்பத்தார் தான் எழுது. இப்பவும் அப்படிதான். அதை மாற்றி அமைத்தவர் புரட்சி தலைவர் தான்.
ஏன்னா
அதனால எல்லா விதத்திலையுமே அவர் புரட்சி செய்தாருங்க. அந்த புரட்சி வந்து மக்களுக்கான புரட்சியாக இருந்தது, மக்களுடைய தேவையை அறிஞ்சு புரட்சி செஞ்சார். அதனால நீங்க அவருக்கு திட்டங்கள்லாம் நீங்க அதாவது மற்ற தலைவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்னா, இவர் ஓட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக திட்டங்கள் கொண்டு வரல, இதனால் மக்களுக்கு நன்மை இருக்குமா என்று பார்த்து தான் திட்டங்களை கொண்டு வந்தார்.
என்ன பயன் மக்களுக்கு, என்ன பயன்?
பயன் அப்படி பார்த்து தான் கொண்டு வந்தாரே தவிர எந்த காலகட்டத்திலையும் இதனால் நமக்கு ஓட்டு கிடைக்குமே என்ற ஒரு திட்டங்கள் கொண்டு வந்தது கிடையாது. நீங்க விவசாயிகள் எடுத்துங்க, நீங்க விவசாயிகள் வந்து அவர் கொண்டு வந்த திட்டம் தானுங்க. இவ அவர்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்க வேண்டும் என்கிற திட்டத்தை அவர் தான் கொண்டு வந்தார். அவர் என்ன சொன்னாருன்னா, குறு சிறு குறு விவசாயிகள் ரெண்டு ஏக்கர்ல இருந்து அஞ்சு ஏக்கர் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நாம விவசாயம் மின்சாரத்தை இலவசமாக கொடுக்கணும், மற்றவங்களுக்கு தேவையில்லை, அவங்களுக்கு ஸ்லாப் வச்சு நம்ம கொடுக்கலாம்.
ம்.
ஸோ இவர்களுக்கு மட்டும், ஏன்னா அவங்க சாதாரண அவனே அந்த நிலத்துல வேலை செய்வான், அதுல இருந்து அவன் சம்பாதிப்பான். ஸோ அதுல அவனுக்கு பத்தாது, அதனால அவனை போய் மின்சார கட்டணத்தையும் கட்டணும்னா அவனால் கட்ட முடியல, அதனால அவர்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
அதை தான் கருணாநிதி வந்து கெடுத்தார். கருணாநிதி வந்து இவர் கொடுத்த இலவச மின்சாரத்தை என்ன பண்ணிட்டாரு, எல்லாருக்குமே இலவச மின்சாரம், நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் வச்சிருக்கிற பண்ணை முதலாளிகளுக்கெல்லாம் இலவச மின்சாரம் என்றார் சொல்லிட்டார்.
பண்ணையார்கள்.
ஆனா புரட்சி தலைவர் ஏழை எளிய விவசாயிகள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக தான் சிறு குறு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்து.
ம்.
அதனால அவருடைய திட்டங்கள்லாம் ஏழை மக்களை நோக்கியதாக இருந்தது. இன்னொன்னு ஒண்ணு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது, எங்க அப்பாவுக்கு நடந்தது. அதனால நான் அதை நினைச்சு நினைச்சு பார்த்து ஆஹ் இப்படி ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல திண்டிவனம் பாராளுமன்ற தொகுதியில காங்கிரசின் சார்பாக இவர் ராமசாமி படையாச்சி நிறுத்தினாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவர் அரசியல் இல்லை ஒதுங்கி இருந்தார். அப்புறம் திரும்ப காங்கிரஸ்ல அவரை நிற்க வைக்கப்பட்டது. ஸோ அவரை எதிர்த்து நிறுத்து நிற்பதற்கு அங்கே வேட்பாளர் இல்லை. ஏடிஎம்கேல ஏடிஎம்கே காங்கிரஸும் தனி எதிர் எதிர்ப்பு வருமா? ஆமாம், டிஎம்கே தான் அப்போ காங்கிரஸோட கூட்டோட இருந்தது. எம்ஜிஆர் வந்து திண்டிவனம் பாராளுமன்றத்தில் ஏற்கனவே இவர் எம்பியா இருந்திருக்காரு திருக்குறளாரு, அதனால அவரை நிறுத்தினா நல்லா இருக்கும், அதனால அவர் அவரை நிறுத்தினா தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு.
ஆமா, அது அது ஒரு புரட்சி.
நாங்களும் போயிருந்தோம். போன உடனே இந்த மாதிரி நீங்கள் திண்டிவனம் பாராளுமன்றத்தில் ஏன்னா ராமசாமி படையாச்சி எதிர்த்து நிற்பதுக்கு சரியா நாங்கள் கேண்டிடேட் கிடையாது, நீங்கள் நிற்கணும் அப்படின்னாரு.
ம்.
அதுக்கு இவர் சொன்னார், நான் அரசியல்ல ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, அதனால இப்போ எனக்கு அந்த மாதிரி பண வசதியும் கிடையாது, அதனால தேர்தல் நிற்க முடியாது, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கட்டாயம் நிற்கணும் அப்படின்னு சொல்லி நிற்க வச்சார்.
ம். ம்.
ஸோ அதில் எண்பதுல தேர்தல் நின்னார். அவர்கள் தான் அதுக்கு வேண்டிய ச தேர்தல் செலவையெல்லாம் அவர்கள் தான் ஏற்றுக்கொண்டாங்க. எல்லாம் பண்ணி தேர்தலில் அந்த தேர்தலை தோத்துட்டோம். அப்போ வந்து எம்ஜிஆர் ரெண்டே ரெண்டு இடங்கள்ல தான் அதிமுக வெற்றி பெற்றது, மற்ற இடங்கள்லாம் தோல்வி.
ஆமா, திமுக காங்கிரஸ் பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற்றது.
ஆமாம். அதன் பிறகு தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ஒரு மாசத்துல நாங்கள் எம்ஜிஆர் அவர் தோட்டத்தில் போய் பார்த்தோம்.
நானும் எங்கள் அப்பாவும் போயிருந்தோம். அப்பா அவர் சொன்னார், இது மாதிரி நீங்கள் ரொம்ப ஆவலோட இந்த சீட்டை கொடுத்தீங்க, ஆனால் வெற்றி பெற முடியல.
ம்.
அதுக்கு சொன்னார் அவர், இல்லை எல்லா இடத்துலையுமே நம்ம தோல்வி விட்டோம், அதனால ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நமக்கு நிச்சயமாக அடுத்த வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதன் பிறகு என்னுடைய தந்தை தேர்தலில் கொஞ்சம் செலவாயிடுச்சு, கைவிட்டு நான் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னாரு. உடனே எம்ஜிஆர், ஏன் நீங்கள் செலவு பண்ணீங்க? நான் தான் நீங்கள் செலவு பண்ண வேணாம், எல்லா செலவும் நாங்களே ஏற்றுக்கிறோம்னு சொன்னோமே, நீங்கள் ஏன் செலவு பண்ணீங்க? இல்லை, தேர்தல் என்றால் என்ன செலவு பண்ணி தாங்க ஆகணும், அந்த நேரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ ஏதாவது கேட்கும்போது அதை செலவு பண்ணிடலாம். அது கணக்கு வச்சுருக்கீங்களான்னு கேட்டார். இருக்குங்க அப்படின்னு. அது கொடுங்கன்னாரு. அது கொடுத்தாரு. சரி நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்ட்டார். சரி நாங்களும் வந்துட்டோம். வெளியில் சில இடங்களுக்கும் போயிட்டு சாயந்தரம் ஏழு மணிக்கு அங்கே இப்போ எம்எல்ஏ ஹாஸ்டலில், ஓல்டு எம்எல்ஏ ஹாஸ்டலில் தங்கியிருந்தார். ஸோ அங்கே போகிற பொழுது அங்கே ஹீராச்சந்த்னு திண்டிவனத்தினுடைய அதிமுக மாவட்ட செயலாளர், அவர் ஒரு மஞ்சள் பையன் வச்சுட்டு அங்கே நிற்கிறார். என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், நம்ம தலைவர் கொடுத்துட்டு வர சொன்னாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் எடுத்து கொடுக்குறாரு. அதில் கரெக்டாக நாங்கள் என்ன செலவுன்னு சொல்லியிருந்தோமோ மொத்த தொகையும் அதில் இருந்தது.
நம்ம அதாவது நம்மளை நம்பி வந்தவங்க நம்மளால வந்து நஷ்டப்படக்கூடாது.
அதாவது ஆமாம், தந்தையை கண் கலங்கிட்டாரு. அதனால ஒரு தேர்தலில் பெரிய தோல்வி பெற்ற பிறகும் வேற எந்த தலைவனும் இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியாது. ஒரு தோல்வி பெற்ற பிறகு நாம் அழைத்து வந்த கேண்டிடேட் நம்மால பாதிக்கப்படக்கூடாது என்றது மொத்த தொகையும் திருப்பி கொடுத்த ஒரே தலைவர் புரட்சி தலைவர் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சித்தராக அவர் வந்திருக்கார்.
ஒரு உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமாம், அதனால அவர் வந்து அதனாலதான் அவருடைய சாமானியர்கள் எல்லாம் அவர் வந்து கொண்டாந்து இதுவாக்குனாருங்க.
ஒரு சாமா
யாருமே நீங்க இந்த விழுப்புரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சோடா கடை வச்சிருந்தார் ஒருத்தர் கிருஷ்ணன் எம்எல்ஏ, அவர் எம்எல்ஏ வாக்குனார்.
கோயம்புத்தூர்ல மலரவன் பூக்கடை வச்சிருந்தார்.
ஆமா, சாதாரணமாக இருந்தவங்க சாமானியர் பூக்கடை வச்சிருந்தவங்கள ஒரு டெய்லரை அவரு ஆக்குனார். செங்கத்துல ஒரு சாதாரண விவசாய கூலியை ஆக்குனார். வாத்தியாரா இதுவாக்கி அரங்கநாயகத்தை சாதாரண ஸ்கூல் ஸ்கூல் டீச்சரை கல்வி அமைச்சர் ஆக்குனார்.
கல் கல்வி கல்வி அமைச்சர்.
ஸோ இப்படி சாமானியர்களும் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நாடு சமநீ சமநீதி பெறும்.
உண்மையான சமூக நீதி ஆட்சியா இருக்கும்.
ஆமா, ஏற்படும். அதனால அவர் கொண்டு வந்த திட்டங்கள்லாம் நீங்க இப்ப இவ்வளவு கொச்சப்படுத்திட்டாங்களே தவிர எல்லா திட்டங்களையும் நல்ல திட்டம் தாங்க. அவர் ஈவன் இது இருக்க சமூக நீதியை நீ எடுத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி முப்பது பர்சன்ட் தான்.
ஆமா, அது அறுபத்தி ஒன்பது விழுக்காடா மாத்துறதுக்கான.
ஆமா, அதுக்கு ஐம்பது பர்சன்ட் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒன்பது சதவீதம் ஆக்கியோர் புரட்சி தலைவி தான், புரட்சி தலைவர் தான்.
ஆமா,
புரட்சி தலைவி வந்து அதை அறுபத்தொன்பது சதவீதம் ஆக்குனாங்க.
அறுபத்தி ஒன்பது அதுக்கு அதுக்கு வந்து முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டது அவர் தான்.
ஸோ அதனால ஆ ஆமா முப்பது சதவீதம் இருந்து இவ்வளவு பேசுறாங்களே, நம்ம தமிழர்களுக்கு பார்வை திராவிடத்துக்கு பே பேசுறாங்க பேசுறான்னு அந்த முப்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆக்குவதற்கான எந்த வித முனைப்பும் எடுக்கல கருணாநிதியும் தி திமுகவும். அதை முதல் முதல் செய்தவர் புரட்சி தலைவர் தான். அந்த முப்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆக்குனார். அதனால அவர் அன்னைக்கே ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனா அதை வேண்டும் என்று அதை கெடுத்துட்டாங்க. என்னன்னா அவர் என்ன சொன்னாருன்னா, நாம் இடஒதுக்கீடு கொடுக்குறோம், அந்த இடஒதுக்கீடு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு அல்லது ஒரு பேக்வேர்டுக்கு கொடுத்தாங்கன்னா அந்த சமுதாயத்துல ஏற்கனவே படித்து வளமையா இருக்கிறவன் தான் அதை அனுபவிக்கிறான். அதில் உள்ள ஏழை மக்கள் அதை அனுபவிக்க முடியல, அவங்க அதே மாதிரியே தான் இருக்காங்க. அந்த சமுதாயத்துல இருக்கிற ஏற்கனவே வளர்ந்து பணக்காரனா இருக்கிறவன் அந்த இடஒதுக்கீட்டையும் அனுபவிக்கிறான். அந்த சமுதாயத்துல இருக்கிற ஏழை மக்கள் இன்னும் அப்படியே தான் இருக்காங்க. அதுக்கு மாற்று கொண்டு வர வேண்டும் என்று தான் அவர் என்ன சொன்னாருன்னா, வருமானம் அந்த சமுதாயத்தில் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தாங்கன்னா இடஒதுக்கீட்டினுடைய பயன் நீங்க அனுபவிக்க முடியாது. மாதம் ஒன்பதாயிரம் ரூபாய் நீங்க சம்பாதிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த சலுகையை கொடுக்கக்கூடாது, அது அந்த ஏழை மக்களுக்கு போகணும் அப்படின்னு அவரு ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அது ஒரு அருமையான திட்டம்.
என்ன சொல்ல போனா அந்த பொருளாதார அளவுகளுக்கான இடஒதுக்கீடு, பொருளாதார அளவு
ஆமா, பொருளாதார அளவுல அதுதான் அப்படி சொல்லிதான் இவங்க ஏமாத்திட்டாங்க. பொருளாதார இடஒதுக்கீடு இது என்று சொல்லி அவர்கள் ஏமாத்தினாங்க. அவர் பொருளாதார இடஒதுக்கீடே சொல்லல. அவர் சொன்னது என்ன சொன்னார்னா, backward class, most backward class, schedule caste, schedule caste tribe இவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அந்தந்த சமுதாயத்துல இருக்கிற ஐஏஎஸ் படிச்சிருந்தா ஏற்கனவே கலெக்டரா இருக்கான்னு வச்சுங்க, அவனுடைய பையன் தான் திரும்பவும் கலெக்டரா ஆறான், அந்த இடஒதுக்கீடை பயன்படுத்துறான்.
ம். ம். ம்.
அதுல பெரிய பதவியெல்லாம் அவங்கள அந்த வசதி படைத்தவர்கள் தான் திரும்பவும் வராங்க. அந்த சமுதாயத்தில் இருக்கிற சாதாரண கூலி தொழிலாளியோ அல்லது விவசாயியோ வர்றது கிடையாது. அதனால அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த சமுதாயத்துல இருக்கிறவன் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேல அதிகமா சம்பாதிச்சிருந்தான்னா அவனுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஆனா அதே சமுதாயத்துல இருக்கிற ஏழை இருக்கான், ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கான்ல, அவனுக்கு அதை கொடுக்கணும், அப்பதான் அது உள்ள அவங்க உளர நான் வளர முடியும் அப்படின்னு ஒரு அருமையான திட்டம். இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த பொருளாதார இடஒதுக்கீடு ஒரு கொண்டு வர்றாரு அப்படின்னு தவறா பிரச்சாரம் செய்து அதை நிறுத்திட்டாங்க. அப்படி அவருடைய எண்ணமே கிடையாது. அவருடைய எண்ணம் என்னன்னா, ஒவ்வொரு எல்லா சமுதாயத்திலும் இருக்கிற ஏழை மக்கள் வரணும், அவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு வந்து அந்த சமுதாயத்துல வளர்ந்தவர்கள் அதை அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க, அதை தட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ என்னன்னா, அவங்க பசங்க போய் இப்போ கோச்சிங் சென்டர்ல படிப்பான், பெரிய பள்ளியில படிப்பான், ஏன்னா அவனுக்கு வசதி இருக்கு. அவன் அந்த இடஒதுக்கீடுல இருக்கிற இடத்த அவன் எடுத்துட்டு போயிடுறான். ஸோ இவனால அந்த மார்க் வாங்க முடியல. ஸோ அதைத்தான் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் செய்திருக்கிறார். அது உண்மையில் நம்ம பாராட்டணும். அதனால இவர் சிந்தித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தா இந்த ஏழை எளிய மாணவர்கள், அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் பயன்பெறுவார்கள் தான் கொண்டு வந்தாரு. அது இன்னைக்கு உண்மையிலேயே பயன். அப்ப வந்து அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் அறுநூறு பேர் கூட கிடையாது. இப்பொழுது ஏறக்குறைய மூவாயிரத்து சொச்சம் பேர் இன்னைக்கு மருத்துவக் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய செலவையும் அரசே ஏற்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார் எடப்பாடி அவர்கள். அதனால அதெல்லாம் பாராட்ட வேண்டியது.
ஸோ அந்த மாதிரியான இந்த புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்து ஒரு எம்ஜிஆர். அதனால் அதை மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது.